அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஅஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது இந்த மார்க்க விளக்க நிகழ்வில் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வது பயன் தருமென்னு நினைக்கிறேன். அது என்ன அந்த முக்கியமான பயன் தரக்கூடிய அம்சம் என்றால், இரகசியமாக பிரார்த்திப்பது. ஃபவாயிது ஃபி இஹ்ஃபா இத்துஆ, இரகசியமாக பிரார்த்திப்பதன் பயன்கள் என்ற தலைப்பில் சில ஃபவாயிதுகளை, சில பயன்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். பகிரங்கமாக பிரார்த்திப்பதற்கும் சத்தம் போட்டு அல்லாவிடம் துஆ கேட்பதற்கும் இரகசியமாக பணிவாக அமைதியாக அல்லாவிடம் பிரார்த்திப்பதற்கும் இடையிலே உள்ள அந்த வித்தியாசத்தை இந்த ஃபவாயிதுகள் மூலம் அமைதியாக குரலை தாழ்த்தி மௌனமாக இறைவனிடம் இறைஞ்சுகின்ற அந்த துவாவினுடைய பயன்களை பார்க்கின்ற பொழுது சத்தம் போட்டு குரலை உயர்த்தி துவா கேட்பதன் அந்த பிழையான நடைமுறையை எங்களுக்கு அடையாளம் கண்டுகொள்ளலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் உதுஉ ரப்பக்கும் ததர்ருஅன் வ குஃபியா, சூரத்துல் ஆராஃப் 55வது வசனம். உங்களது இரட்சகனை ததர்ருஅன் வ குஃபியா, ததர்ருஅன் பணிவாகவும் வ குஃபியத்தன் இரகசியமாகவும் அலையுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துஆஉ ஹுவல் இபாதா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் துஆ அல்லாஹ்விடம் கையேந்தக்கூடிய அந்த மகத்தான அந்த இபாதத்தை செய்வதற்கு அல்லாஹ் தாலா அழகான வழிமுறையை, ஒழுக்கத்தை எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கான். அந்த ஒழுக்கங்களில் மிக முக்கியமானதுதான் பணிவும் இரகசியமும். இரகசியமாக நாங்கள் கேட்கக்கூடிய அந்த துஆவுக்கும் சத்தம் போட்டு கேட்கக்கூடிய அல்லது கூட்டாக கேட்கக்கூடிய துஆவுக்கும் இடையிலே நிறைய வித்தியாசங்கள், வேறுபாடுகள் இருக்கிறது.
அல்லாஹ் தாலா இந்த பணிவாக இரகசியமாக கேட்கக்கூடிய துவாவைத்தான் விரும்புகிறான். அந்த இரகசியமாக துவாக்களை கேட்கின்ற பொழுது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட், ஃபாயிதாக்கள், பயன்கள் என்ன என்றால், இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் 10 ஃபாயிதாக்களை, ஃபவாயிதுகளை தனது மஜ்மூல் ஃபதாவா என்கின்ற தனது கிரந்தத்திலே சொல்கிறார்கள். அந்த பயன் தரக்கூடிய அந்த ஃபவாயிதுகளை தான் உங்களோடு நான் இன்று பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவதாக, இரகசியமாக துவா கேட்கிற நேரம் அது எமது ஈமானை கண்ணியப்படுத்தும், எமது ஈமானில் ஒரு மகத்துவத்தை ஏற்படுத்தும். ஏண்டால் யஅலமு அன்னல்லாஹ யஸ்மஉ துஆ அல் ஹஃபி, இரகசியமான அந்த நாங்கள் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை, அந்த அழைப்பை அல்லாஹ் தாலா செவியேற்கிறான் என்ற அந்த அறிவு எமது ஈமானில் உறுதியை ஏற்படுத்தும். நாங்கள் சத்தம் போட்டு கூப்பிட தேவையில்ல, கேட்கல, நாங்கள் ரகசியமாக மனசுக்குள்ளால கேட்குறோம். அப்போ எங்களோட ஈமானில் எப்படி ஒரு நம்பிக்கை வரும்னு கேட்டால், நாங்கள் அல்லாஹ் தாலா ஏண்ட இந்த ரகசியமாக பணிவாக அமைதியாக நான் கேட்கிற துவாவை அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹ் செவியேற்கிறான் என்ற அந்த உணர்வு எமது ஈமானை உறுதியாக்கும். இது முதலாவது ஃபாய்தா. ரெண்டாவது என்ன ஃபாய்தான்னு கேட்டால், அன்னஹு அஅதமு ஃபில் அதபி வத்தஅதீம். அந்த ரகசியமாக நாங்கள் பணிவாக அமைதியாக கேட்கிற அந்த பிரார்த்தனை இருக்கிறதே, இது ஒழுக்கத்தில் அல்லாவை கண்ணியப்படுத்துவதில் மிக மகத்துவமான ஒரு பண்பு, மிக அழகான ஒரு பண்பும் கூட. எனவே ரகசியமாக பணிவாக நாங்கள் அல்லாட்ட கேட்கிறன்றது அல்லாவை கண்ணியப்படுத்துவது, அல்லாவுக்கு அந்தஸ்துகளை, அல்லாட அந்தஸ்தை மதிக்கிறது கான ஒரு வெளிப்பாடு. ஏனென்றா உதாரணமாக நிறைய அரசர்கள் பெரியவங்களோட சபைகளுக்கு நாங்கள் போனால் எங்களோட சத்தங்களை நாங்கள் உயர்த்த மாட்டோம். ஏன்னு கேட்டால் நாங்கள் அந்த இடத்துல அமைதியை, அதுதான் ஒழுக்கம், அதுதான் சாதாரணமான ஒழுக்கம். அப்படி போல அல்லாஹ் தாலா உயர்வான கண்ணியமான அந்த மகத்தான இறைவனை அழைக்கிற நேரம் நாங்கள் சத்தம் போட்டால் அது ஒரு ஒழுக்கம் இல்லை, அது ஒரு ஒழுக்கமாக இருக்காது. அமைதியாக நாங்கள் கேட்கிற அழைக்கிற நேரம் அது ஒரு ஒரு அல்லாவுக்கு நாங்கள் கொடுக்கிற ஒரு கண்ணியமாக, ஒரு கௌரவமாக அது இருக்கும். இதுதான் என்னது சர்வசாதாரணமாக நாங்கள் சிந்திச்சாலே எங்களுக்கு விளங்குது. எனவே இந்த பணிவாக துவா கேட்கறது ஒரு நல்ல ஒரு ஒழுக்கம், அல்லாவை கண்ணியப்படுத்துவதற்கு தகுதியான ஒரு முறை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். மூணாவது ஃபாயிதா, மூணாவது நாங்கள் இதிலே பெற வேண்டிய படிப்பினை என்னென்றால், இந்த அன்னஹு அபுலக் ஃபி ததர்ருஇ வல் குஷூஇ அல்லதி ஹுவ ரூஹு துஆ வ லுப்புஹு மக்சூது. இந்த பணிவும் இந்த இறை அச்சமும் அதுதான் துஆவினுடைய உயிரோட்டமே. எங்கட நாங்கள் அல்லாஹ்கிட்ட கேட்குற பிரார்த்தனையிட அந்த உயிரோட்டமே எப்போ வரும்னு கேட்டால், அந்த ரகசியமாக குரலை தாழ்த்தி பணிவாக அல்லாவுக்கு கட்டுப்பட்டு பயந்து நாங்கள் துவா கேட்கல தான் அந்த உண்மையான துவாவுடைய உயிரோட்டமே அங்கே தான் இருக்கும். அப்போ தான் அது எங்களோட உள்ளமே சொல்லும். ஆனால் சத்தம் போட்டு கேட்டால் இப்போ பாருங்கள், இஹ்ராம் இந்த உம்ரா செய்ய போகல பார்த்தா தவாஃபில் ஒருத்தர் சொல்லி கொடுக்க மற்றவங்களாம் கத்தி கத்தி சொல்லுவாங்க. இது வந்து உண்மையிலே அதில் வந்து உயிரோட்டமும் இல்லை, அதில் ஒரு ஹுஷூவும் இல்லை, அதில் ஒரு ஹுதுவும் இல்லை, அதில் அந்த துவால வந்து ஒரு ஒரு எந்த விதமான ஒரு அச்சமும் ஒரு ஒரு கண்ணியமும் அந்த துவால எங்களுக்கு விளங்காது. நாங்களே பார்ப்போம், ஓண்டு எல்லாரும் ஒகேன்னு கத்தி கொண்டு போவாங்க. இது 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 வந்து உண்மையான வழிமுறையே அல்ல, இது துவா கேட்கிற முறையே கிடையாது, இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறையும் இல்லை. எனவே பணிவாக நாங்கள் அமைதியாக நாங்கள் கேட்கிற துவா தான் உயிரோட்டம் ஏற்படுத்தக்கூடியது. துவாவினுடைய அந்த அந்தரங்கமான நோக்கத்தையும் அந்த பணிவாக கேட்கிறதன் மூலமாகத்தான் எங்களால் அடைந்து கொள்ளலாம். எனவே நாங்கள் அல்லாஹ் கிட்ட பணிந்து தாழ்ந்து எங்களோட உறுப்புக்கள் பணிவாக எங்களோட சத்தம் தாழ்த்தி அமைதியாக நாங்கள் அல்லாட்ட கேட்கறது. சத்தம் போட்டு கேட்குற நேரம் எங்களோட அந்த சத்தம் சில நேரம் ஒரு ஒரு பெரிய ஒரு அந்த பணிவை இல்லாமாக்கிடும். நாங்கள் கேட்குற அந்த சத்தம் போட்டு துவா கேட்குறவங்களோட துவாக்களை பாருங்கள், அதில் பணிவு விளங்காது, அதில் ஒரு அகங்காரம், அதில் ஒரு சில நேரம் வார்த்தைகள் ஒரு ஒரு வித்தியாசமாக இறைவனுக்கு ஓர்டர் போடுற மாதிரியான வார்த்தைகள் கூட சில பேருடைய அந்த சத்தம் போட்டு கேட்குற துவாக்களில் வந்து காண கிடைக்குது. எனவே அந்த பணிவான பணிவினுடைய அடிப்படையே ரகசியமாக கேட்கறது, சத்தத்தை தாழ்த்தி கேட்கறது. அந்த சத்தத்தை தாழ்த்துறதே ஒரு பணிவு தான். சத்தத்தை நாங்கள் எல்லார்ட முன்னுக்கும் போய் சத்தம் உயர்த்த மாட்டோம். ஒரு கண்ணியமான ஒரு சபைக்கு போனால் அல்லது ஒரு மதிப்புக்குரியவங்கள்ட்ட முன்னுக்கு நாங்கள் பேசக்கொள்ள கூட நாங்கள் அமைதியாக தான் பேசுவோம். அதுதான் ஒழுக்கம். அப்போ ரப்புல் இஸ்ஸத் மலிக்குல் முலூக் அந்த ரப்புல் ஆலமீன்ட்ட நாங்கள் கேட்குற நேரம் எவ்வளோ அழகாக எவ்வளோ பணிவாக அமைதியாக கேட்கணும். எனவே பணிவு உள்ளத்தில் ஹுஷூ ஹுது வாரது, உயிரோட்டம் வாரது இரகசியமாக கேட்கறதுல தான். அடுத்தது என்னன்னு கேட்டால் நான்காவது, அது அபுலகு ஃபில் இஹ்லாஸ். அந்த ரகசியமாக கேட்கிற துவா இருக்குதே, இது வந்து இஹ்லாஸினுடைய உச்சகட்டம். இஹ்லாஸ் வந்து தூய்மையான அந்த அல்லாவுக்காக அல்லாவுக்கிட்ட கேட்கிறோம்ன்ற அந்த உண்மையான அந்த இஹ்லாஸ் இந்த ரகசியமாக துஆ கேட்கறதுல தான் கிடைக்கும். அதை நீங்கள் உணர்வுபூர்வமாக நீங்கள் கூட பார்க்கலாம். கூட்டாக துஆ கேட்கறதுக்கும் சத்தம் போட்டு துஆ கேட்கறதுக்கும் ரகசியமாக கேட்கறதுக்கும் இடையில் நிறைய வித்தியாசம் இருக்குது. பணிவாக அமைதியாக நீங்கள் அல்லாட்ட கேட்குற நேரம் உங்களோட உள்ளத்துக்கும் அல்லாஹ்க்கும் உள்ள தொடர்பு பலமாகும். அல்லாஹ் தாலா என்னுடைய துவாவை கேட்குறானேன்ற அந்த ஈமான் பலமாகும். இஹ்லாஸ் அங்கே வரும். நாங்கள் சத்தம் போட்டு கேட்கக்குள்ள எங்களோட துவாவை 4 பேர் கேட்பாங்க, 4 பேர் காது கொடுத்து கேட்குறாங்க. அப்போ எங்களோட துவால என்னது, எங்களோட துவால வந்து இஹ்லாஸ் இல்லாமல் குழஞ்சி போகிறதுக்கு, இஹ்லாஸ் அற்ற ஒரு பிரார்த்தனையாக ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனவே அமைதியாக கேட்பதில் தான் இஹ்லாஸின் உச்ச நிலையை அடையலாம் என்றதை ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு ஃபாய்தா. ஐந்தாவது ஃபாய்தாவாக அன்னஹு அப்லஹு ஃபி ஜம்இயத்தில் கல்ப் அலா தில்லத்தி ஃபி துஆ. நாங்கள் துஆ அமைதியாக நாங்கள் கேட்கிறதன் மூலமாக எமது உள்ளத்தை அந்த பிரார்த்தனையில் நாங்கள் என்னது ஒன்றுபடுத்துகிறோம். எங்களோட உள்ளம் கவனம் சிதறாது, எங்களோட சிந்தனைகள் திசை மாறாது. அந்த அமைதியாக பணிவாக இருந்து முழு உள்ளத்தோடே நாங்கள் கேட்போம். ஆனால் சத்தம் போட்டு கேட்டால் அது வந்து எங்களோட சிந்தனைகள் திசை மாறும். எங்களோட அந்த சத்தத்துக்கேற்ப எங்களோட அந்த அந்த ஹுதூருல் கல்ப், இந்த உள்ளத்துடைய ஈடுபாடு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த அளவு நாங்கள் சத்தத்தை பணிக்கிறோமோ தாழ்த்துறோமோ அது என்ன செய்யும், எங்களோட நோக்கத்தை, உண்மையான நோக்கத்தை, அந்த இறைவனிடம் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த துவாவினுடைய கபூலியத்தை அடைந்து கொள்றதுக்கு அது மிக காரணமாக அமையும். இது ஐந்தாவது நிபந்தனையாக இமாம் அவர்கள் சொல்கிறாங்க. ஆறாவது நிபந்தனை மிக முக்கியமாக நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய ஒரு நிபந்தனை தான். அது என்ன நிபந்தனைன்னு கேட்டால், நாங்கள் அழைக்கிறது எங்களோட சமீபத்தில் உள்ள ரப்புல் ஆலமீனை, தூரத்தில் உள்ள ஒருத்தர் அழைக்கிறது இல்லை. நாங்கள் ஒருத்தர் சத்தம் போட்டு அழைக்கிறதாக இருந்தால் அவருக்கு கேட்காமிக்கணும், அல்லது அவர் தூரத்தில் இருக்கணும். அப்போ தான் நாங்கள் சத்தம் போட்டு கூப்பிடணும். நாங்கள் கூப்பிடுறது எங்களோட மிக சமீபத்தில் உள்ள எமது பிடரி நரம்பை விட சமீபத்தில் உள்ள அந்த ரப்புல் ஆலமீன். அப்போ நாங்கள் அவனை சத்தம் போட்டு கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே தான் அல்லாஹ் தாலா தனது அடியார் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, அந்த நபியை அல்லாஹ் தாலா புகழுற நேரம் சொல்றான், இது நாதா ரப்பஹு நிதாஅன் ஹஃபியா. அவர் தனது இரட்சகனை என்னது நிதாஅன் ஹஃபியா, மறைவாக அமைதியாக ஒரு அழைப்பாக அவர் அழைத்தார். அல்லாஹ் தாலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பிரார்த்தனையுடைய அந்த தன்மையை சொல்ற நேரம் நிதாஅன் ஹஃபியன், அமைதியான அழைப்பாக அவர் அழைத்தார். சூரத்து மரியம் 3வது வசனம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த செய்தி, இந்த வசனம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டால், இது நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் உடைய அந்த பிரார்த்தனை எங்களுக்கு ஒரு முன்மாதிரி. எப்படி அந்த நபி கேட்டார்? சத்தம் போட்டு கேட்டாரா? இல்லை, அவர் வந்து நிதா அன் ஹஃபியா, மறைவாக கேட்கிறார், ரகசியமாக கேட்கிறார். எனவே இது வந்து அல்லாஹ் மிக சமீபத்தில் இருக்கிறான் என்ற அந்த ஈமான பலப்படுத்தும். எனவே தான் ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நபித்தோழர்கள் சத்தத்தை உயர்த்தி தக்பீர் சொன்னார்கள் ஒரு பிரயாணத்தில், ஹைபரிலிருந்து வருகின்ற நேரம். அப்போ நபி அல்லாஹ் சொன்னார்கள், அர்பிஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களோட சத்தத்தை வந்து நீங்க என்ன செஞ்சு தாழ்த்தி கொள்ளுங்க, உங்களோட சத்தத்தை நீங்க தாழ்த்தி கொள்ளுங்க, உங்களோட மனசுக்குள்ளால நீங்க கேளுங்க. ஃபைன்னக்கும் லா ததுஊன அஸம்ம வலா காயிபா, நீங்க செவிடனையோ அல்லது மறைவானவனையோ தூரத்தில் உள்ளவனையோ நீங்கள் அழைக்கவில்லை. இன்னக்கும் ததுஊன சமீஅன் கரீபா, நீங்கள் செவி ஏற்கக்கூடிய உங்களோட சமீபத்தில் உள்ள அந்த அவனை இறைவனைத்தான் நீங்கள் அழைக்கிறீங்க. இன்னல்லதி ததுஊனஹு அக்ரபு இலா அஹதிக்கும் மின் உனுகி ராஹிலத்திஹி, தனது பிரயாணத்தினுடைய அந்த வாகனத்தினுடைய கழுத்தை விட உங்களுக்கு மிக சமீபத்தில் உள்ள அந்த இறைவனைத்தான் நீங்கள் அழைக்கிறீர்கள். எனவே நீங்கள் மனசுக்குள்ளால கேளுங்க, சத்தம் போடாம அமைதியாக கேளுங்கன்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள். எனவே இந்த செய்தியும் எங்களுக்கு பெரியோரு படிப்பினையாக இருக்கிறது. அமைதியாக கேட்பது தான் ஒரு நல்ல ஒரு ஒரு துவா அங்கீகரிக்கப்படுவதற்கும் துவாவில் உயிரோட்டம் பெறுவதற்கும் அழகிய வழிமுறை இது நபி நாயகம் கற்றுத்தந்தாங்க. அதே மாதிரி நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த துவா கேட்கின்ற அந்த ஒழுங்கும் அதைத்தான் எங்களுக்கு சொல்லுது. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றான், இதா சஅலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீபுன் உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி. சூரத்துல் பக்ராவினுடைய 186வது வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். நபியை பார்த்து, நபியே, நபி கிட்ட அல்லாஹ் சொல்றான், உங்களிடம் என்னை பற்றி கேட்டால், இதா சஅலக இபாதி அன்னி, என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் உம்மிடம் கேட்டால், ஃப இன்னி கரீப், நான் மிக சமீபத்தில் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி, பிரார்த்திக்கக்கூடிய அந்த அழைப்பாளர்களுடைய அந்த பிரார்த்தனையை நான் அங்கீகரிக்கக்கூடியவனாக, அதற்கு பதில் சொல்லக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தாலா நபிகள் நாயகத்துக்கு சொல்கிறான். எனவே அல்லாஹ் தாலா மிக சமீபத்தில் இருக்கிறான் என்ற அந்த ஈமானிய நம்பிக்கை அமைதியாக கேட்கக்கூட தான் அது வரும். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ரபு மா யகூனுல் அப்து மின் ரப்பி வஹுவ சாஜித்.
அல்லாஹ் இடத்துல மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம் அவன் சுஜூதில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்டா சுஜூதில் அவன் அமைதியாக தான் கேட்பான், தொழுகையில சத்தம் போட்டு கேட்கல அது அந்த சுஜூதில். அப்ப அந்த இடத்துல அல்லாஹ் மிக சமீபத்தில் இருக்கிற இடமாக சொல்றான். எனவே அதே மாதிரி அல்லாஹ் தாலா கேட்கக்கூடியவன், அல்லாஹ் தாலா மிக சமீபத்தில் நெருக்கமாக இருக்கிறான். எனவே தான் அல்லாஹ் தாலா ஏற்கனவே நாங்கள் பார்த்த வசனம் ததர்ரு அன் வ ஹுஃபியா, பணிவாகவும் இரகசியமாகவும் கேளுங்கன்னு அல்லாஹ் தாலா எங்களுக்கு படித்து தருகிறான். அடுத்தது ஏழாவது ஃபாயிதா என்னண்டா, இரகசியமாக துஆ கேட்கிறவர் சோர்வடைய மாட்டார். அவருடைய அந்த அந்த அல்லாஹ்விட்ட கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனை, அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய அவருடைய அந்த தேவைகள் தொடர்ந்து இருக்கும். அவர் கேட்டுக்கொண்டே இருப்பார். அவருக்கு யாரும் டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. அவரோட உள்ளமும் அல்லாஹ்வோட தொடர்பாகி கொண்டே இருக்கும். பிரார்த்தனைன்றது வெறுமனே கையை உயர்த்தி கிப்லாவை முன்னோக்கி தொழுததுக்கு பின்னால அல்லது ஒத்தர் துவா கூட்டாக கேட்க மற்றவர் ஆமீன் சொல்றதோ இது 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 துவாக்குரிய முறை அல்ல. இது கூட்டாக கேட்கறது நபிலாம் கற்றுத்தந்த வழியும் அல்ல. துவான்றது எந்த நேரமும் கேட்பார், எந்த சந்தர்ப்பத்திலையும் கேட்பார், எப்படியும் கேட்பார். அல்லாஹ்க்கும் அவருக்கும் உள்ளது. அது சத்தம் போட்டு கேட்கணும் இல்லை. துவா கேட்கறது எங்களுக்கு விளங்காது. அவர் ஒரு இடத்துல அமைதியாக இருப்பார். அவர் ஆனால் அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில அவர் அல்லாஹ்வோடு பிரார்த்தித்து கொண்டிருப்பார். அவர் தொழுகை முடிந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டிருப்பார். அவரை பார்த்தா துவா கேட்கிற ஆள்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஆனால் உள்ளத்துக்கும் அவருக்கும் தெரியும் அவருடைய ரகசியமாக பிரார்த்தனைகள். இது இப்படி துவா கேட்கிறவங்க தொடர்ந்து கேட்பாங்க. ஆனா துவாவுக்குன்னு சொல்லி சில ஒரு பிழையான பார்வை வைத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் துவா எந்த நேரம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா எந்த நேரம் அவங்களுக்கு கேட்க தெரியா, ஏன் கேட்க தெரியாண்டா அவங்க நினைச்சு கொண்டிருக்கிறாங்க துவாண்டா சத்தம் போட்டு கேட்கணும்னு நினைச்சுக்கிறாங்க. இன்னும் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க துவான்றது அசரத் சொல்லி தரணும், அப்பதான் நாங்கள் ஆமீன் சொன்னோம், அப்பதான் துவான்னு நினைச்சுக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் நினைச்சுக்கிறாங்க கூட்டாக கேட்டால் தான் அது அங்கீகரிக்கப்படும் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பிழையான நம்பிக்கைகள், பிழையான சிந்தனைகள். துவான்றது அப்படி இல்லை. துவான்றது ரகசியமாக பணிவாக எங்களோட தேவைகளை நாங்கள் அல்லாஹ் கிட்ட கேட்கறது. இது தொடர்ந்து எங்களுக்கு எப்போ கேட்கலாம்னு கேட்டால் ரகசியமாக பணிவாக கேட்டு பழகினா தான் கேட்கலாம். ஏன்னு கேட்டால் எங்களோட நாவு வந்து சோர்வடையாது, எங்களோட உறுப்புகள், உடல் உறுப்புகள் சில பேர் நாங்கள் உம்ரால பார்க்குறோம், சையில பார்க்குறோம், கத்தி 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 துவா கேட்டு துவா கேட்டு இப்போ பின்னுக்கு போகிறவங்களும் சொல்லி சொல்லி அவங்க சோர்வடைஞ்சிடுறாங்க. சோர்வடைஞ்சு அவங்களுக்கு ஒரு டயர்ட் வந்து அப்படியே துவா விட்டுடுறாங்க. இதை விட ரகசியமாக துவா கேட்டுக்கொண்டு போகிறவங்க தொடர்ந்து துவாவிலே இருப்பாங்க. எனவே சத்தம் போட்டு கேட்பது நாவுக்கும் சோர்வை ஏற்படுத்தும், உள்ள உடலுக்கும் சோர்வை ஏற்படுத்தும்.
இல்லையா? சத்தம் போட்டு பேசிக்கொண்டே இருந்தால் அப்படியே டயர்ட் ஆயிடுவார். ஆனால் ரகசியமாக அவர் அல்லாவோட தொடர்போட துவாவோடு இருந்தால் அவருக்கு டயர்டே விளங்காது. இப்போ குர்ஆனை ஓதுறதை பாருங்க, சத்தம் போட்டு ஒருத்தர் குர்ஆன் ஓதினா கொஞ்ச நேரம் தான் ஓதையும். ஆனால் ரகசியமாக முள்ள குர்ஆன் ஓதினா மிச்ச நேரம் ஓதையும். அதுதான் இயல்பு. இப்போ நான் சத்தம் போட்டு இப்படி பேசிக்கொண்டே கொஞ்ச நேரம் தான் பேசி வரும், அப்புறம் நான் டயர்ட் ஆயிடுவேன். அதுதான் இயல்பு. ஆனால் துவாவையும் நாங்கள் அப்படி வைக்கக்கூடாது. துவான்றது ஒரு பேச்சு இல்லை, துவான்றது அது பகிரங்கப்படுத்தக்கூடிய கத்தி சொல்லக்கூடிய ஒன்று இல்லை. துவான்றது எங்களுக்கும் அல்லாவுக்கும் தொடர்புடைய ஒரு உன்னதமான இபாதத், உயிரோட்டமான இபாதத். அதுக்கான மிக சரியான வழிமுறை தான் அமைதியாக கேட்கிறது. அப்போ அமைதியாக கேட்டால் தொடர்ந்து நிறைய துவாக்கள் கேட்கலாம். அடுத்தது, துஆ ரகசியமாக கேட்பது நிறைய இடைஞ்சல்களை விட்டும் எங்களை தூரமாக்கும். அப்படின்னு எந்த டிஸ்டர்பும் வராது எங்களுக்கு. நாங்கள் சத்தம் போட்டு கேட்டால் மற்றவங்களுடைய இரைச்சல் சத்தங்கள் எங்களை டிஸ்டர்ப். நாங்கள் சத்தம் போடுறது, மற்றவங்க சத்தம் போடுறது சும்மா எல்லாம் அச்சாராகும். நாங்கள் மனசுக்குள்ளால ரகசியமாக கேட்குறோம், எங்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லை. ஏன்னா நாங்கள் என்ன கேட்குறோம்னு மற்றவங்களுக்கு தெரியாது. மற்றவங்க எங்களோட துவாவை பார்த்து அவங்க என்னது ஆச்சரியப்படவோ, எங்களோட துவாவை பார்த்து அவங்க சிரிக்கவோ, அல்லது எங்களோட துவாவை பார்த்து அவங்க என்னது அவங்க வந்து தொடர்ந்து சொல்லவோ எந்த இதுவும் இல்லை. ஏன்னா எங்களோட உள்ளம் அல்லாஹ்வோட தொடர்பாக இருக்கும். அப்போ ரகசியமாக நாங்கள் துவா கேட்டால் எந்த இடைஞ்சல்களுக்குள்ளே நாங்கள் மாட்டிக்கொள்ள மாட்டோம். ஏன்னா இது எட்டாவது ஃபாய்தா. நாங்கள் எந்த விதமான டிஸ்டர்பும் இல்லாமல் நாங்கள் அல்லாவோட உள்ள அந்த தொடர்பு, அந்த அல்லாவோட உள்ள அந்த அழைப்பு, அல்லாஹ் கிட்ட நாங்கள் கேட்குற வேண்டுதல், அந்த பிரார்த்தனை இருக்கும் இடையில எந்த விதமான இடைஞ்சல்களும் இருக்காது. இது எட்டாவது ஃபாய்தா. ஒன்பதாவது ஃபாய்தாவாக வாரது தான், ஒன்பதாவது ஃபாய்தாக வரக்கூடியது முக்கியமான ஒரு நிஅமத், உயர்ந்த நிஅமத் தான் அல் இக்பால் வ தஅப்புத். எங்கட உள்ளம் அல்லாஹ்வோடு தொடர்புட்டு நாங்கள் அல்லாஹ்வை வணங்குறது, அது ரகசியத்தில் தான் கிடைக்கும். அது இந்த நிஅமத்தை அடைஞ்சு கொள்றது வந்து என்னது பெரிய ஒரு விஷயம். இந்த நிஅமத்தை எங்களுக்கு லேசாக அடைஞ்சு கொள்ள இயலாது. நாங்கள் ரகசியமாக நாங்கள் கேட்ட சில நேரம் அந்த நிஅமத்துக்களை வந்து காண்றவங்க பொறாமை கொள்வாங்க. ஒவ்வொரு நிஅமத்துக்கும் பொறாமைக்கு, அந்த நியமத்துக்கேற்ப அதனுடைய வெளிப்பாட்டுக்கேற்ப பொறாமைக்கு இல்லைன்னா. அப்போ நாங்கள் ரகசியமாக கேட்குற நேரம் அந்த நியமத் என்னது ஈடேற்றம் பெறும் அப்படின்னா அந்த நியமத் பாதுகாக்கப்படும். நாங்கள் பகிரங்கப்படுத்தினா சில நேரம் அந்த நியமத்துக்கு பொறாமைக்கு நாங்கள் கூட்டாக சில துவா கேட்போம், எங்களுக்கு அல்லாஹ் தஆலா செஞ்ச நியமத்துக்களை சொல்லி சொல்லி கேட்போம். பக்கத்தில் இருக்கிற பொறாமைக்காரன் எங்களை பொறாமைப்படுறதுக்கு காரணமாக கூட அமையும். எனவே இது எங்களுக்கு அல்லாஹ் தஆலா செஞ்சக்கூடிய நியமத்துக்கள் எங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்கிட்ட நாங்கள் சொல்லி நாங்கள் கேட்கலாம். அதை பகிரங்கப்படுத்துகிற நேரம் நாங்கள் தேவையில்லாமல் பொறாமைக்காரர்களை கூட்டிக் கொள்றதுக்கு கூட அது காரணமாக அமையும். எனவே தான் அல்லாஹ் தஆலா ஒரு அழகான வழிகாட்டுதல யக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தனது மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்கிறாங்க, லா தக்ஸுஸ் ருயா காலா இஹ்வதிக், உங்களோட கனவை உங்களோட சகோதரர்களுக்கு நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா ஃபயகீது லக கைதா, அவர்கள் உங்களுக்கு ஏதாவது என்னது ஏதாவது சதி செய்வாங்க, ஏதாவது உங்களுக்கு தில்லுமுள்ளு பண்ணுவாங்க, அதனால் நீங்கள் என்ன செய்யாதீங்க, உங்களோட நீங்கள் கண்ட கனவு யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன்னு கேட்டால் அவருக்கு பெரிய ஒரு எதிர்காலம் ஒன்று இருக்குதுன்றது நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா அறிவிச்சு கொடுத்துட்டான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கண்ட கனவுக்கு விளக்கம் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏற்கனவே தெரியும். அப்ப யாக்கூப் நபி யூசுப் எதிர்காலத்தில் பெரிய ஒரு நிலைக்கு வரப்போறார், அவர் ஒரு நபியாக வரப்போறார் என்ற முன்னறிவிப்பு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியும். அப்ப இதனுடைய அந்த நியமத்தை மற்றவங்கள்ட்ட சொன்னால் சில நேரம் சகோதரர்களே என்ன செய்வாங்க, பொறாமைப்படுவார்கள், உங்களுக்கு சதி செய்வார்கள் என்றத உணர்ந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனுக்கு சொல்றாங்க. எனவே அது மாதிரி தான் எங்களுக்கு செஞ்சு அல்லாஹ் செஞ்சிருக்கக்கூடிய நியமத்துக்கள் அருள்கள் எங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளது. அதை நாங்கள் பகிரங்கப்படுத்துறதன் மூலமாக சில போது நாங்கள் பொறாமைக்கு உட்படுத்தப்படலாம். எங்களை சில பேர் எங்கள் மீது பொறாமை கொள்வதற்கு கூட காரணமாக அமையலாம். எனவே தான் அந்த ரகசியமாக கேட்கிற நேரம் அந்த பிரச்சனை ஒன்றும் வராமல் எங்களோட துவா பாதுகாக்கப்படும். அடுத்தது 10வது என்னன்னு கேட்டால், அந்த துவா அல்லாவுக்கும் எங்களுக்கும் உள்ள அந்த பிரார்த்தனை, அந்த வேண்டுதல், அல்லாவை ஞாபகமூட்டுதல், இதில் வந்து அல்லாவை புகழ்றதும் அல்லாவினுடைய கண்ணியத்தை, அல்லாவுடைய பெயர்களை, அல்லாவுடைய பண்புகளை சொல்லி நாங்கள் அல்லாஹ்கிட்ட கேட்பதும் என்னது எங்களுக்கு துவா அங்கீகரிக்கப்படுறதுக்கு காரணமாக அமையும் என்ற அந்த பகுதியையும் இதோடு இணைத்து கொள்கிறார். இணைத்து 10 நிபந்தனையாக, 9 உண்மையில் 9 நிபந்தனைகள் மிக முக்கியமானது. 10வது நிபந்தனை மேலதிகமாக ஃபாயிதா, 10வது ஃபாயிதா வந்து நாங்கள் எங்களோட துவாக்கள் அங்கீகரிக்கப்படுறதுக்கு அது காரணமாக அமையும். எனவே ரகசியமாக நாங்கள் கேட்பது தான் பிரார்த்தனைக்கான சரியான ஒழுங்கு.
சத்தம் போட்டு நாங்கள் அல்லாட்ட துவா கேட்கறது அது நபியுடைய வழிமுறை கிடையாது என்றதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். ஒரு மிம்பரில் கூட்டாக கேட்குற நேரம் மிம்பரில் என்ன செய்யலாம், இமாம் சத்தம் போட்டு துவா சொல்லுவார் மக்கள் படிப்பினை பெறத்துக்காக பொதுவாக, அது வேற. மழை வேண்டி கேட்குற தொழுகையில் துவா கூட்டாக ரசூல்லா சொன்னாங்க, அது வேற. அது பொதுவான இடங்கள். அது இல்லாமல் வேற எந்த தொழுகைக்கு பின்னாலோ வேற வேற எந்த சந்தர்ப்பங்களோ, ஒருத்தர் மௌத்தாவினா அவருக்காகவோ வேற எந்த சந்தர்ப்பத்திலையோ கூட்டாக துவா ரசூல்லா கேட்கல, கேளுங்கன்னு சொல்லவும் இல்லை, அதை ரசூல்லா ஆர்வப்படுத்தவும் இல்லை. அப்படி ஒரு வழிமுறை நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தரவும் இல்லை, சஹாபாக்கள் அதை செய்யவும் இல்லை, அது செய்யவும் கூடாது. ஆனால் அந்த துவாவினுடைய சரியான ஒழுங்கே இப்போ நாங்கள் பார்த்த இந்த 9 வகையான இந்த ஃபாயிதாக்களை பார்த்தாலே எங்களுக்கு விளங்கும். ரகசியமாக கேட்குறதால எவ்வளோ பெரிய ஒரு உயிரோட்டம், எவ்வளோ பெரிய ஒரு துவாவுக்கான சரியான அந்த நோக்கம் அதில் நிறைவேறுதுன்றதை இந்த ஃபாயிதாக்கள் எங்களுக்கு, இந்த பிரயோசனங்கள் எங்களுக்கு ரகசியமாக கேட்பதனுடைய பயன்கள் எங்களுக்கு உணர்த்திருக்கும்னு நினைக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை அழைக்கின்ற விதத்தில், அல்லாஹ் விரும்பக்கூடிய விதத்தில் பணிவாக, அமைதியாக, ரகசியமாக அழைத்து அல்லாஹ் எங்களுடைய துவாக்களை அங்கீகரிக்கக்கூடிய விதத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுடைய துவாக்களை அமைப்பானாக, ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.